வணக்கம். இன்றைக்கு நைட் சாப்பாடு பிள்ளைகளுக்கு நான் தான் செய்ய போறேன். இதுக்கு பேர் வந்து கோர்த்தோம்புலே பூலே என்று சொல்லுவார்கள். கோழியில செய்தது, உள்ளுக்குள்ள சீஸ் வச்சிருக்கிறார்கள். பொரிச்சு போட்டு இதை பொரிச்சு தான் சாப்பிட்றது, அதை காட்டுறேன். இன்றைக்கு அதோட சாப்பிட்றது தக்காளி பழம், கறிமிளகாய், ஈக்கி நூடுல்ஸ் ஸ்பெகேத்தி. இதை அவிச்சு உப்பு போட்டு வடிச்செடுக்கணும். வடிச்செடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி நான் காட்டுவேன், பாருங்கள் எப்படி இருக்கு சாப்பாடு. ஓகே, sivan cook சேனலில் உங்களுக்கு தரமான சாப்பாடு, வெளிநாட்டு சாப்பாடு, இலங்கை சாப்பாடு, உலகத்தில் எந்தெந்த நாட்டில் எப்படி சாப்பாடு செய்கிறதுன்றத போய் தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி கொண்டு வந்து போட வேண்டிய கடமை எந்த கடமை, உங்களோட கடமை. எனக்கு தர வேண்டியது ஆதரவு. அந்த ஆதரவு என்னென்று உங்களுக்கு தெரியும். அதை கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் கிளிக்கில் கிளிக் பண்ணுங்கள். இதுதான் எனக்கு தர வேண்டியது. நான் நாடு நாடாக போய் தேடி தேடி உங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போடுறதை போட்டு காட்டுகிறேன். இப்போ கோர்த்தோம்பளை பொரிக்க போகிறேன், அதையும் காட்டுறேன். இங்கே நூடுல்ஸ் வந்துருக்கு. கோர்த்தோம்பளைக்குரிய சாமான் பட்டர். பட்டரில் கொடுத்தா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும் பிள்ளைகளுக்கு. அதுக்காக இந்த பெரிய துண்டு வெட்டி போடணும் இவ்வளோ பொரிக்க. சரியா? கடுங்கீட்டில் இதை விட்டீங்கன்னா எரிஞ்சு போயிடும் பட்டர். அப்போ என்ன செய்யணும்னா மெல்லிய ஹீட்டில் விட்டு இவரை முதல் பட்டர் உருக்கி விடணும். கடுங்கீட்டா உடனே கருத்து போயிடும். வாங்குதா பார்த்தீங்களா, கறக்குது. அப்போ டக்குண்டா அதை கரைச்சி எடுக்கும். ஓகே, கருத்துண்டா இப்போ இந்த சாடையா கயிறும். ஓகே, இப்போ இவரை நாங்கள் தூக்கி இது காட்டுக்கு போனோம் ஒன்றுண்டா. சரியா? இதை பொரிச்செடுத்து நூடுல்ஸோட மரக்கறியோட செய்யும் சாப்பாடு. இது வந்து வெளிநாட்டு சாப்பாடு. நான் ஒரு பக்கம் பிரட்டிட்டேன், அடுத்த பக்கம் பொரியுது. நூடுல்ஸும் ரெடி ஆச்சு. எல்லாம் குயிக்காக செய்கிற சாப்பாடு தான். எங்களோட கரிசோறு மாதிரி நேரம் பிடிக்காது, டக்குனு செய்து இல்லாமல். ஒரு பக்கம் பிரட்டிட்டேன், அடுத்த எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் எல்லாத்தையும் செய்து போட்டு காட்டுறேன்னா இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இதுக்கு உள்ள சீஸ் வச்சிருக்கிறாங்க. சரியா? அப்ப பொரிஞ்சு வந்து என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சீஸ் வேற வெளியில தள்ளிக்கண்டிக்கல, அப்ப உருகிட்டுன்றது அர்த்தம். உருகுன பிறகு இறக்க வேண்டிய. அப்ப உள்ளுக்க இது வந்து கோழி இறைச்சியில செய்தது, உள்ளுக்குள்ள வந்து நல்லா கீட் போயிட்டு அர்த்தம். சரியா? இதுதான் இதனுடைய மகிமை. அடுத்த பக்கம் வெந்துட்டு எல்லாம் ஓகே, எல்லாம் வெந்துட்டு பாத்தீங்களா? இனி இவரை இறக்க வேண்டியதுதான்.
இது வந்து தக்காளி பழத்தை உப்பு பிரட்டி இப்படி சாடையாக பொரிச்செடுக்கணும். அடுத்தது நூடுல்ஸ் பிரட்டுறதுக்கு வெங்காயம், சின்ன தக்காளி பழம், கறிமிளகாய் ரெடியாக இருக்குது. மிளகாய், மிளகாய், மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட முடியாது. போட்டு இந்த பட்டர்ல இதை தாளிக்கும். தாளித்து இதில் எடுக்கும். அடுத்தது இவரே அடுத்த பக்கம் பிரட்டி விடணும். இவரே பாருங்க, அடுத்த பக்கம் பிரட்டி விட்டு இவர் ஒரு மூடியால மூடுவோம். மூடி விட்டா அது அவியும். ஓகே, அடுத்த எடுத்து காட்டுறோம். அடுத்ததாவது இந்த நூடுல்ஸ் அளவா மூன்று பிள்ளைகளுக்கும் மூன்று பேருக்கு கணக்கா போடுறோம். அந்த அளவுக்கு மிஞ்சி போட சாப்பிட மாட்டாங்க. சரியா? இப்போது நூடுல்ஸ் முடிஞ்சு விட்டது. நூடுல்ஸ் கொர்த்தம்புளை, கோழியின் கொர்த்தம்புளை முடிஞ்சுது. பாருங்கள், ஒன்று எடுத்தாச்சு. இவரை நாங்கள் அறுத்து நைஸாக அப்படியே வச்சு எடுத்தோம்னா இப்படி வருவேன். இதுதான் இன்றைய சாப்பாடு தயாரித்த முறை. பாருங்கள், இப்படி செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் சாப்பிடுவார்கள். ஓகே, இதுதான் இன்றைக்கு நைட் சாப்பாடு. அவை மகன் நைட் சாப்பாடு. நான் இப்ப இதுல இருக்கா கொர்த்தம்புளை வெட்டி சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த கொர்த்தம்புளை. சரியா? இது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. சரியா? இதை நான் இந்த நூடுல்ஸோட அள்ளி சாப்பிட்டு காட்டுறேன். இது தக்காளி பழம் வெட்டி வைக்கலாம், சாப்பிடலாம். நான் உங்களுக்கு நூடுல்ஸோட சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
இதுதான் சாப்பாடு. சட்டப்படி செய்திருக்கிறேன் பாருங்க. கோர்தம்புளை நூடுல்ஸ் பிள்ளைகளுக்கு நைட் சாப்பாடு செய்திருக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். சூப்பரா இருக்குங்க. கொத்தம்புளை அருமையா இருக்கு. சீஸ் போட்டிருக்கு. தரமான சாப்பாடு. நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுங்க. அழகா சாப்பிடுவினம். இதை பார்த்துட்டு இதே மாதிரி செய்யுங்க. நல்லா இருந்தா எனக்கு செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.